Welcome to Pushpa Maha YouTube channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து வேதாளத்தோட வரலாறு. வேதாளத்தோட வரலாறு போன வீடியோவில் வேதா வேதாளத்தோட வரலாறை பார்த்தோம். அதோட தொடர்ச்சி தான் இந்த கதை. புட்வத்தன் எப்படி வேதாளம் ஆனாருங்கிறதுக்கான கதை தான் போன வீடியோவில் பார்த்தோம். இப்போ வேதாளம் எப்படி பாவ விமோச்சனம் கிடைக்க போகுது, அவருக்கு யார் உதவி செய்ய போகிறாங்க, கணவன் மனைவிக்கு இருவருக்கும் யார் உதவி செய்ய போகிறாங்கங்கிறதுக்கான கதையை இந்த வீடியோவில் பார்ப்போம். பல ஆண்டுகளாக வந்து சுடுகாட்டில் வந்து ம முருங்கை மரத்துக்கு அடியில் வந்து வேதாளமாக தொங்கிக் கொண்டு இருக்கிறார். அதை பார்த்த முனிவர் வந்து இவரை எப்படியாவது நம்ம அடிமையாக்கி நம்ம இந்த நாட்டையே ஆளணுங்கிற திட்டத்தை போட்டார். அந்த முனிவர் காளிதேவியை நோக்கி தவம் பண்ணார். காளிதேவி தோன்றி ஆயிரம் மன்னர்களோட தலையை எனக்கு காணிக்கையா தந்தினா நீ ஆசைப்பட்ட வரத்தை நான் உனக்கு தாரேன்னு சொல்லி காளிதேவி சொல்லுவாங்க. மன்ன மன்னர்கள் ஆயிரம் மன்னர்கள் க தலையை காணிக்கையா செலுத்துறதுக்கு முனிவர் வந்து திட்டம் போடுவார். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மன்னர்கள் தலையை ஏமாற்றி செலுத்திடுவார் முனிவர்.
ஏமாற்றி காளிதேவிக்கு தலையை காணிக்கையா
ஆயிராவது தலையை விக்ரமாதித்தன் தலையை செலுத்தணும்னு சொல்லி திட்டம் போட்டு விக்ரமாதித்தனை பார்க்கறதுக்கு அவரோட அரண்மனைக்கு செல்வார். அங்க சென்று விக்ரமாதித்தனை விக்ரமாதித்தன் கா காட்டில் இருக்கும் காளிதேவியை வணங்கினால் வந்து நாடு செழிப்பா இருக்கும், அரண்மனை செழிப்பா இருக்கும், நீங்கள் நல்லா வாழ்வீர்கள்னு சொல்லி அவரிடம் கூறி ஆஹ் நாடும் அரண்மனை நல்லா இருந்தால் போதும் சொல்லி அவர் காளிதேவியை வணங்குவதற்கு அவரிடம் இரவில் ஆஹ் முனிவரும் ம மன்னரும் காட்டுக்கு சென்று கொண்டிருப்பார். காட்டுக்கு சென்று கொண்டிருக்கும் போது வந்து ஆஹ் விக்ரமாதித்தன் காதில் வந்து வீணை ஓசை கேட்டுக்கொண்டே இருக்கும். வீணை ஓசை இந்த நேரத்தில் இந்த சுடுகாட்டில் எங்கிருந்து வருகிறது என்று விக்ரமாதித்தன் யோசிச்சு கொண்டே இருப்பார். முனிவர் வந்து காளிதேவியிடம் பூஜையை முடிச்சு விட்டு எப்படியாவது விக்ரமாதித்தன் தலையை காளிதேவிக்கு காணிக்கையா செலுத்தி விட வேண்டும் சொல்லி அவரை திட்டம் போட்டு கொண்டிருப்பார். விக்ரமாதித்தன் சுற்றி பார்த்து கொண்டே இருப்பார். எங்க இந்த வீணை ஓசை கேட்கிறது, எந்த இடத்துல இருந்து வருதுன்னு சொல்லி சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அங்க ஒரு பெண் அழுது கொண்டு அங்க ஒரு பெண் அழுது கொண்டு வீணை வாசிச்சு கொண்டிருப்பாள். அங்க அங்கு சென்று விக்ரமாதித்தன், என்ன பெண்ணே இங்க அழுது கொண்டு இரு அழுது கொண்டு வீணை வாசிச்சு கொண்டு இருக்கிறார், உனக்கு என்ன பிரச்சனை என்று கேட்பார் விக்ரமாதித்தன். உடனே அந்த பெண் வந்து நடந்ததை எல்லாற்றையும் கூறுவார். நான் இப்போ என்னோட கணவன் புட்பத்தன், என்னோட பேர் வந்து தேவதத்தை, நாங்கள் தேவர்களுக்கு ஆடை தைச்சு கொடுத்துட்டோம், எங்களுக்கு சிவபெருமானோட சாபத்தால நாங்கள் இந்த நிலைமைக்கு வந்துட்டோம். தேவரோட ரகசியம் சொன்னதால் அவருக்கும் தேவ ரகசியம் கேட்டதால எனக்கும் சிவபெருமான் சாபம் அளித்து விட்டார்னு சொல்லி அழுது கொண்டே சொல்வார். விக்ரமாதித்தன் இந்த சாபம் நீக்கிறதுக்கு ஏதாவது வழி உண்டா என்று கேட்பார். ஆஹ் சிவ தேவதத்தை உடனே வந்து ஆஹ் சிவபெருமான் சிவபெருமான் விமோச்சனமும் சொல்லியிருக்கிறார். என்னவென்றால், நானும் என் கணவர் நானும் என் கணவரும் கா காட்டில் இருக்கும் காளி தேவியை வணங்கினால் எங்களோட சாப விமோச்சனம் நாங்கள் பெறுவோம் என்று கூறுவார். விக்ரமாதித்தன் செய்ய வேண்டியதானேன்னு கேட்பார். என்ன என்னோட என் கணவர் சுடுகாட்டில் இருக்கும் முருங்கை மரத்துக்கு அடியில் வேதாளமாக தொங்கிக் கொண்டிருக்கிறார். அவரால் இறங்கி வர இயலாது. எங்களால் எப்படி காளிதேவி கோயிலுக்கு சென்று வணங்கி சாப விமோச்சனம் அடைய இயலும் சொல்லிக்கொண்டு அழுது கொண்டிருப்பார். விக்ரமாதித்தன் உடனே, அழுகாத பெண்ணே, எவ்வளோ கஷ்டப்பட்டாவது வேதாளத்தை எப்படியாவது நான் காளிதேவி கோயிலுக்கு நான் கூட்டிக் கொண்டு வருகிறேன், நீ கவலைப்படாதே, உன்னுடைய சாப விமோச்சனம் பெறுவதற்கு நான் உதவி செய்கிறேன் என்று என்று விக்ரமாதித்தன் வாக்கு கொடுப்பார். எப்படியாவது வேதாளத்தை மர மரத்திலிருந்து நான் அழைத்து கொண்டு வருகிறேன் என்று விக்ரமாதித்தன் தேவதத்தைக்கு வாக்கு கொடுப்பார்.
விக்ரமாதித்தன் கொடுத்த வாக்கு போல் எப்படி வேதாளத்தை மரத்திலிருந்து அழைத்து வருவார், புட்வர்தன் தேவதத்தை சாபம் எப்படி நீங்கும் என்பதை அடுத்த கதையில் பார்ப்போம். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் கதையில் பார்ப்போம். பாய் பாய். Pushpa Maha யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.